வணக்கம் கன்னி ராசி நேயர்களே. இன்னைக்கு நம்ம கன்னி ராசியை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கஷ்டங்கள், உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது அனைத்தையும் பற்றியும் தான். ஒருத்தர் நீங்கள் உயிராக நினச்ச ஒருத்தரால் உங்களுக்கு பாதிப்பு வரப்போகுது. அது வந்து அவங்க உங்களை அழிக்க துடிக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். அதை வந்து அதனால நீங்கள் அழிய போறீங்களா இல்லை அதனால நீங்கள் வளர போறீங்களா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் முழுசாக சொல்லியிருக்கோம். இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கன்னி ராசி அப்படின்னாலே உன்னை மதிக்காதவர்களால் உன் பாதை நிலை தடுமாறாது, அதனால தானே நீ உயர்ந்து நிற்பாய். கர்ண கன்னி ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் உங்கள் வாழ்க்கையில் ஒரே தவறு மணி, யாரையாவது உயிராக நம்புறது. ஆனாலும் அது உங்கள் தவறு கிடையாது, உங்கள் நேர்மையால் வந்த பிரச்சனை. கன்னிராசியோட மனசு என்னன்னா, அன்பு கொடுக்க ஆரம்பிச்சா முழுசா கொடுப்பாங்க, ஆனா ஏமாத்துறதுக்கு இடம் கொடுக்கவே மாட்டாங்க. அதனாலதான் பலருக்கு இந்த ராசிக்காரங்களை பிடிக்காதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நீங்க சத்தியத்தால காயப்படுத்துவீங்க, ஆனா பொய்யால தலைக்க விடவே மாட்டீங்க. உயிர்னு நினைச்ச உறவு உங்களை அழிக்க துடிக்குது, ஆனா அப்படி செய்யறது உங்களுக்கு பலத்துக்காகத்தான். உங்களை உடைக்க முயற்சிப்பவர்கள் உங்களோட உள மனசு என்னவென்று வெல்லவே முடியாது. கன்னி ராசிக்காரரை உடைக்க முயற்சி கொண்டு விளையாடுறவங்க அது பெரியவே தவறுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ராசியா என்றவுடன் அவர்கள் மனசை காயப்படுத்தினா அந்த காயம் அன்பா இல்ல அமைதியா பழி வாங்குவாங்கன்னு அவங்களுக்கே தெரியும். அது கத்தி மாதிரி கிடையாது, வாழ்க்கை முடிவான ஒரு பக்கமா போக வைக்க கர்மான்னு சொல்லலாம். கன்னி ராசிக்காரங்களோட பெருமை அப்படின்னா என்ன தெரியுமா? நீங்க பேச மாட்டீங்க, ஆனா எது தவறுன்னு நேரம் வரும்போது தான் பேசுவீங்க. அந்த நேரம் தான் கண்டிப்பா உங்களை பேச வைக்கும், தானாவே பேசணும்னு சொல்லலாம். உங்க அன்பை மதிக்காதவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு முக்கியமான நேரத்துல அந்த அன்பை தேடி தேடி அலைய வேண்டிய நேரமும் கண்டிப்பா வரும். ஏன்னா கன்னிராசியோட அன்பு ஒரு வகையான உறுதியானது, உண்மையானது, பொய்யில்லாதது. அதனால தவறான மனசுக்கு அது நிறையாவே தோணும்னு சொல்லலாம். கன்னி ராசியோட தவறு ஒன்று இருக்கு, உங்களை யாருமே கவனிக்கலைன்னா நீங்க உங்களை சந்தேகம் பண்றது. ஆனா இந்த ஜோதிடம் சொல்றது என்ன தெரியுமா? கன்னி ராசிக்காரங்க என்னைக்குமே பாழா போவது கிடையாது. வீழினாலும் நிற்கிறாங்க, அழுதாலும் முன்னே செல்வாங்க. உங்களோட பயணத்துல நீங்க உடைஞ்சாலும் அது உங்களை அழிக்கிறதுக்காக கிடையாது, அது உங்களை கூர்மையாக்குறதுக்காக தான் நினச்சிக்கணும். உங்க உங்களை விட்டுட்டு போனவங்களுக்கு அது வந்து பெரிய இழப்பாகத்தான் இருக்கும். நீங்க விலகுனதும் அவங்களோட வாழ்க்கையில குழப்பம் ஆரம்பிக்கும். கன்னி ராசிக்காரங்க யாரையும் தள்ளி விட மாட்டாங்க, ஆனா தள்ளப்படுறதுக்கு அனுமதி கூட கொடுக்க மாட்டாங்க. உங்களை மனசை விட்டுவாங்க. உங்கள் நாள் வாழ்க்கையில திரும்ப வந்து நான் உன்னை சரியா புரிஞ்சுக்கலன்னு சொல்ல வேண்டிய நாளும் வரும். ஏன்னா நீங்க கொடுத்த அன்பு தங்க வாழ்க்கையில ஒரு மதிப்பா இருந்தது என்பதை அவங்க பிறகுதான் புரிஞ்சுப்பாங்க. கன்னி ராசிக்காரங்க பொறுத்தவரையும் நீ மிக சரியான நேரத்துல தவறானவங்க கிட்ட இருந்து விலகும் ராசின்னு சொல்லலாம். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய காப்பாக இருக்கும். உங்களை அழிக்க யாராவது முயற்சி செஞ்சாங்க அப்படின்னா அவங்கள தாங்களாகவே வீழ்ந்துருவாங்க. நீங்க அசைக்காம அமைதியா உங்க வேலையில முன்ன போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா நீங்க யாரையுமே தவற நினைக்கவே மாட்டீங்க. ஆனா யாராவது உங்களை தவறா நடத்திட்டாங்க அப்படின்னா அவங்களோட கர்மாவே அவங்கள காப்பாத்தாது. கன்னி ராசிக்காரங்களோட எதிர்காலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜோதிடர் சொல்றது என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரர்களுக்கு தாமதமானாலும் சரியான உறவு வரும். தொலைந்து போனா அமைதி திரும்பும். சேதமான மனசு சுத்தமாக புதுப்படும். ஏன்னா இந்த ராசியோட உயிரே நேர்மை. அதற்கேற்ப வர பிரசாதம் கிடைக்காமல் போகவே போகாது. எப்பொழுதுமே கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் நீங்க கொடுத்த நம்பிக்கை மற்றவங்களுக்கு விளையாட்டு தான். ஆனா அந்த நம்பிக்கையால விதியிலே உயர போறவங்க. கன்னி ராசிக்காரங்களை ஏமாத்துறது ரொம்ப ஈஸின்னு பலர் நினைப்பாங்க. ஏன்னா நீங்க பேசுறது குறைவு, கவனிக்கிறது அதிகம், கணக்குறது அமைதியா. ஆனா உண்மைய சொன்னா உங்களை ஏமாத்துறது சாத்தியமே கிடையாது. நீங்க அமைதியா இருந்தாலுமே நீங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுதான் பலருக்கு பயமா கூட இருக்கும். உயிரா நினைச்சவங்க காயப்படுத்துறதுக்கு காரணம் உங்க மனசு ரொம்ப சுத்தமா இருக்கிறது தான். இந்த ராசிக்காரங்க ஒருத்தவங்களை நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்கள உங்களை உலகமாவே மாத்திடுவீங்க. ஆனா அதனாலதான் பிரச்சனையே. உங்க வாழ்க்கையில உண்மையான வாழ்றவங்களுக்கு அவங்களோட பொய்யான நடிப்பு நீண்ட நாட்களுக்கு வரவே வராது. ஒரு நாள் அவங்க முகமூடி உங்க கண்ணு முன்னாடியே கிளிய போகுது. நீங்க வார்த்தையா சொல்லாம பின் வாங்கிட்டு போயிருவீங்க. அதுக்கு பிறகுதான் நீங்க பலம், உங்களோட பலம் என்னன்னு அவங்களுக்கு தெரியவே ஆரம்பிக்கும். கன்னி ராசிக்காரங்க யாரையுமே விட்டு கொடுத்து பேசவே மாட்டாங்க. ஆனா யாரால மிதிக்கப்பட மாட்டாங்க. உங்களை அழிக்க நினைச்சவங்க உங்க பலத்தை குறைச்சு மதிப்பிட்டாங்க அப்படின்னு நினைச்சாங்கன்னா, ஆனா உங்க அமைதிக்குள்ள இருக்கும் ஒரு கொஞ்சம் ரகசியம்தான் நீங்க. அந்த தீ வந்து யாரையுமே வருத்தாது. ஆனா யாரையாவது உன்னை துன்படுத்திட்டாங்க அப்படின்னா அதே தீ வந்து அவர்களை கர்மத்தால சுட்டு விடுன்னு சொல்லலாம். நீங்க பழி வாங்கவே வேண்டியது கிடையாது. வாழ்க்கையே வாழ்க்கை தான் அதை செய்துவிடும். கன்னிராசியோட மனசு வெளியில குளிரா உள்ள சூடான உண்மைன்னு சொல்லலாம். வெளி உலகத்துக்கு நீங்க நிதானமா பேசுறவர், ரொம்ப சீக்ரெட்டா இருப்பவர், எதையோ புலம்பிக்கிட்டே செய்பவர். ஆனா உள்ள உங்க மனசு குழந்தை மாதிரி நெகிழ்ச்சியானதுன்னு சொல்லலாம். யாரையாவது துன்புறுத்திட்டாங்க அப்படின்னா கூடவே நீங்க பார்க்கவே மாட்டீங்க. ஆனா அதே மனசை யாராவது காயப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உங்க வாழ்க்கையை உடைஞ்சா இதுதான் ஆகும். நீங்க அமைதியா விலகி போவீங்க.
அவங்களோட வாழ்க்கையில நிலை வந்து தாழ்வு ஆரம்பமாகும். உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அதிகரித்து போகும். இதுதான் கன்னி ராசியோட கர்மா பலன்னு சொல்லலாம். கன்னி ராசிக்காரங்க தவறானவங்களை விடும்பொழுது அது ஒரு பிரிவே கிடையவே கிடையாது. அது ஒரு மீளுருவாக்கம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை அழிக்க நினைச்சவங்க நீங்க ஓரளவு காயம் அடைவீங்க, ஆனா நீங்க என்னைக்குமே வீழ மாட்டீங்க. அவங்க உங்களை விட்டு அழிஞ்சு போறாங்க, உங்களை விட்டு விலகி போறாங்க அப்படின்னா அது ஒரு நல்லதுக்காக மட்டுமா தான் இருக்கும். எப்பொழுதுமே உங்க வாழ்க்கையில நீங்க நீங்க உயிர்னு நினைச்ச உறவு உங்களை அழிக்க துடிக்குது. ஆனா அப்படி செய்யறது உங்க பலத்துக்காக தான். உங்களை உடைக்க முயற்சி முயற்சி பண்ணவங்க உங்களோட உள மனசு என்ன வென்றாலுமே வெல்ல முடியாது. கன்னி ராசிக்காரங்களை உடைக்க உணர்ச்சியை கொண்டு விளையாடுவாங்க. அதுதான் பெரிய தவறு. ஏன் அப்படின்னா கன்னி ராசிக்காரவங்களை வந்து இந்த ராசியா என்ற உடனே மனசை காயப்படுத்தின அந்த காயம் அன்பா இல்லை அமைதியா பழி வாங்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து நல்லாகவே தெரியும். கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு விதி கொடுக்கிற பாடம் என்னன்னு தெரியுமா? ஒரு அன்பு உங்க சமுதாயத்துக்கு போதும். அதை புரிஞ்சுக்காத ஒருத்தருக்கு கசந்த நீர். உங்களை விட்டு போனவங்க உங்க மதிப்பை முடிச்சு போட்டு தான் அறிந்து கொள்வாங்க. உங்க வாழ்க்கையை யாருமே கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா கன்னிராசியோட பாதையில சடது நடந்தாலும் இறுதியில வெற்றி தான் நின்று கொள்ளும். அடுத்த சில மாதங்கள்ல கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன வரும்? அதாவது தவறான உறவுகள்ல இருந்து முழுமையான வெளியேறு காலம், தன்னி தன்னம்பிக்கை உயரும் நேரம், வாழ்க்கை வேலை வளர்ச்சி அதிகரிக்கும். உங்களை மதிக்காதவங்க கிட்ட இருந்து தானாகவே தூரம். உங்களை உண்மையா புரிஞ்ச ஒருத்தர் வாழ்க்கையில வரப்போகும். அதாவது இந்த வாழ்க்கையில பொறுத்த வரையும் நீங்க எப்பொழுதுமே மத்தவங்களுக்கு வந்து நல்லாவே புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்குது. ஆனா அதை நீங்க வெளியே என்னைக்குமே காட்டிக்க மாட்டீங்க. அவங்க உங்களை பத்தி நல்லதை நினைக்கிறாங்களா கெட்டதை நினைக்கிறார்களா அப்படிங்கறத உங்களுக்கு நன்றாகவே தெரிந்தாலுமே நீங்க அனைத்தையும் மனதுக்குள்ளேயே வைத்து கொள்வீங்க. உங்களுக்கு உங்களுக்கு யாராவது கெடுதல் நினைத்தா கூட அதை நீங்க பழி வாங்கணும்னு நினைக்க மாட்டீங்க. எல்லாமே அதுக்கான நேரமே அவங்கள வந்து பழி வாங்கிரும். நீங்க எதுவுமே பண்ண தேவையில்லை. கன்னிராசியோட வாழ்க்கை எப்போதுமே ரெண்டு பக்கமாக தான் இருக்கும். நீங்க கொடுக்கிற நம்பிக்கை அதையே தவறா பயன்படுத்துறவர்கள். இந்த ரெண்டுமே நடுவுல தான் உங்க விதி தனது பெயர் மாற்றங்களை எழுதுது. யாராவது உங்களை காயப்படுத்திட்டாங்க அப்படின்னா அடுத்த மூணு மாசத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்கும். அதாவது புதிய மனிதர், புதிய வருமானம், புதிய அமைதி வந்து சேரும். ஏன்னா இந்த ராசிக்கு அழுத்தம் வந்தால்தான் அசத்தல் வரும் அப்படின்னு ஒரு விதி சட்டம் தான் இருக்கு. உயிர்னு நினைச்ச உறவு உங்களை அழிக்க முயற்சிக்க காரணம் நீங்க அவங்க கிட்ட இருந்து உண்மையா இருந்தது. உள்ள சுத்தமா இருக்கும் ராசிக்கே நச்சானவர்கள் அதிகமா வருவாங்க. ஏன்னா நீங்க நேர்மையா பேசுறீங்க. உங்களை யாருமே விலக்கி சொல்ல மாட்டாங்க. தவறை பார்த்தாலே கணக்கா காட்டிடுவீங்க. பொய்யா பொய்யைய சொல்ல மாட்டீங்க. அன்பை கொடுக்கறதுலயும் எடுக்கிறதுலயும் மிக துல்லியமா இருப்பீங்க.
இந்த மாதிரி மனிதர்கள் பலர் வாழ்க்கையில சும்மா இருக்க முடியாது. அதனாலதான் யாராவது பொய்யா நடிக்கிறாங்கன்னு உங்களுக்கு உடனே குறை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. உங்களோட நேர்மை அவங்களோட பொய்ய குத்துற கத்தின்னு சொல்லலாம். கன்னி ராசிக்காரங்க யாரையுமே இழக்கவே மாட்டாங்க. ஆனா யாரையாவது விட்டு விலகுறீங்களோ அது முட்டாள்தனத்தால அவங்களோட இழப்புன்னு சொல்லலாம். கன்னி ராசிக்காரங்க அவங்களோட அன்பை சிலருக்கு கொடுக்கும் பொழுது அது சாதாரணம்னு தெரியும். ஆனா நீங்க ஒருத்தரை விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையில உண்மையே இல்லாம போயிரும். உங்களை உங்களை போக விட்டுட்டாங்க அப்படின்னா அது பிரிவு கிடையாது, அது அவங்களுடைய தனிப்பட்ட தோல்வின்னு கூட சொல்லலாம். கன்னி ராசியோட அமைதி அதுவே அவர்களின் பயங்கரமான சக்தியாகவும் இருக்கும். கோவப்படுறதுக்கு முன்னாடி இந்த ராசிக்காரங்க அமைதியா நிக்கிறாங்க. ஆனா அந்த அமைதி தான் பிறகு கர்மத்தோட கத்தியாகவே மாறும். உங்களை ஏமாத்தினவங்களுக்கு வெளியில எந்த சத்தமும் இல்லாம கர்மா வந்து குத்தும். ஆண் பெண் அப்படிங்கிற வித்தியாசமே கிடையாது. கன்னி ராசியை ஏமாத்துறது நேரத்துக்கே எதிராக நடப்பது. உங்களை உடைக்க நினைச்சவங்க நீங்க விலகி அந்த நிமிஷத்திலேயே சரியா போயிருவாங்க. ஏன்னா நீங்க அவங்களுக்கு என்ன கொடுத்தீங்கன்னு தெரிஞ்சுதா? மனம், பாசம், நிலைத்தன்மை, வழிகாட்டுதல், அமைதி, உண்மை, இது எல்லாமே அவங்களுக்கு கொடுத்ததுனால இது எல்லாமே அவங்கள விட்டு போயிடும். நீங்க அவங்கள விட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு இது எல்லாமே போயிடும். அதனால அது உங்களுக்கு கஷ்டம் கிடையாது, அவங்களுக்கு மட்டும்தான் கஷ்டம். நீங்க யாரையுமே காயப்படுத்த மாட்டீங்க. ஆனா யாராவது உங்களை காயப்படுத்திட்டாங்கன்னா வாழ்க்கை அவங்கள கண்டிப்பா காயப்படுத்தும். ஏன்னா நீங்க செய்யறது நல்லது, அவங்க செஞ்சது தப்பு. அதனால பலன் வந்து வேற மாதிரி தான் இருக்கும். உங்களோட பாதை தாமதமாக இருந்தாலுமே ஆனா இடி புயல் கடந்த பின்னாடி நீங்க சிங்கத்தை விட பெருசா எழும்புவீங்கன்னு சொல்லலாம். எப்பொழுதுமே உங்க வாழ்க்கையில வலிமை, வெற்றி, வாழ்வு எல்லாமே உங்களுக்கு நல்லதாகத்தான் இருக்கும். இனி எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க எங்கள் சேனல் மூலயமா உங்களை நாங்கள் வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.